மெகாவாட் நீர்மின் திட்டத்திற்கு எல்லை தாண்டிய மின்சார விற்பனையை தொடங்கியிருக்கிறதா Tata Power தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 494 வரைக்கும் போயிருக்கு. லோ 326 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் 389. பிஇ ரேஷியோ வந்து 31, செக்டார் பிஇ 26 தான். ஓவர் வேல்யூவாக இருக்குது. செக்டார் பிஇ வந்து 26, ஆனால் இது வந்து 6 கூட இருக்குது பிஇ ரேஷியோ. புக்கு வேல்யூ 105 ரூபா, 3.70 டைம் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஸ்டாக் ஓவர் வேல்யூவாக இருந்தால் இருக்கனால கொஞ்சம் குறைஞ்சா வாங்கினா நல்லாயிருக்கும். ஆனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கன்சிடர் பண்ணுற லெவல் 360க்கு கன்சிடர் பண்ணலாம், 340க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம், 325க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க 390க்கு 95க்கு வெளியே வந்துடணும். லாங் டேர்முக்கு இந்த பங்கை குறைச்ச விலைக்கு வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கிட்டு விட்டுருங்க ஒன்ஸு. இது வந்து அது அழியாத ஒரு செல்வம். பவருங்கிறது உலகத்தில் யாராலையும் அழிக்க முடியாத ஒரு செல்வமாக இருக்கும். இதோட வளர்ச்சி அதிகமாகிட்டு தான் போகும். ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாம். சென்செக்ஸ் 585 புள்ளி இறங்கி 80,000.